கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் இந்த காணொலியானது பெற்றோர்களுக்கு என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு நாம் கொடுக்கிறோம்? பிள்ளைகளை குறித்து நாம் அக்கறையாக இருக்கிறோமா? படிப்படி என்று பிள்ளைகளை நாம் ஓயாமல் சொல்லிக்கொண்டு இருக்கிறோமா? இயேசுவை விட நாம் எதை குறித்து அதிகமாய் சொன்னாலும் அது விக்கிரகமாய் மாறிவிடும். படிப்படி என்று சொல்லும்போது பைபிள் படி என்று நாம் சொல்கிறோமா? பைபிள் படித்தால் மட்டும்தான் நாம் பரலோகம் போக முடியும். படிப்பு வந்து அறிவைத்தான் கொடுக்கும். இயேசு கிறிஸ்து தான் ஞானத்தை கொடுப்பார். பிள்ளைகளுக்காக நாம் டெய்லி ஜெபம் பண்ண வேண்டும். உலகம் என் பிள்ளையை தொடக்காடாது என்று பெற்றோர்களாய் நாம் கருத்தாய் ஜெபம் பண்ண வேண்டும். எமில் ஜெபசிங் என்ற ஊழியக்காரரின் பெற்றோர்கள் அவர் எப்போதெல்லாம் விழித்து பார்க்கிறாரோ அப்போதெல்லாம் அவர்கள் ஜெபத்தில் இருப்பார்களாம். அந்த ஜெபந்தான் என்னை ஊழியக்காரராய் மாற்றியது என்று அவர் புஸ்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். இதே போல நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காக திறப்பென்று ஒவ்வொரு நாளும் செபிக்க கடமை உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். ஆமேன். இது குறித்து தான் நம் முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் M. D. Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும், ஒரு புரிதலை கொடுக்கும்.
இன்னைக்கு நம்மள எப்படி போக்கஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, பிள்ளைய நம்ம என்ன சொல்லி வச்சிருக்கிறோம்னா, படிக்காவிட்டா நடுத்தர்ல நிப்ப, படிக்காவிட்டா கஷ்டப்படுவ, பாரு நாங்கெல்லாம் படிச்சதுனால தான் இன்னைக்கு நல்லா இருக்கோம், நீ நாளைக்கு படிக்காம விட்டுட்டா. நான் சொல்றேன் அப்படிலாம் ஆகாது, அப்படிலாம் ஆகாது. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? சும்மாவே என் பிள்ளை படிக்காது. இப்ப இதெல்லாம் வேற சொல்லிட்டீங்கன்னா அது சுத்தம். நான் அப்படி சொல்ல, படிக்க வேணான்னு சொல்லல. படிப்பு முதல் இடத்துக்கு வரக்கூடாது. இயேசுநாதர் தான் முதல் இடத்துல இருக்கணும். படிப்பு ரெண்டாவது இடத்துல இருக்கணும். படிப்பு மட்டும் இல்ல, எல்லாமே ரெண்டாவது இடத்துல தான் இருக்கணும். இயேசுநாதர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் இடத்துக்கு பணமோ படிப்போ பதவியோ அல்லது ஆஸ்தியோ ஆசாபாசமோ உறவுகளோ எது வந்தாலும் அதற்கு பேர் தான் விக்கிரகம். விக்கிரக வழிபாடுனா செலவணங்கிறது மட்டும் இல்ல, தேவனுக்கு ஆல்டர்னேட்டா எது இருக்கோ அது விக்கிரக வழிபாடு. தேவனுக்கு ஆல்டர்னேட்டா எதுவும் வரக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு படிப்பு விக்கிரகமா இருக்கு. உங்களுக்கு நீங்க எப்படி ஆக்கிட்டீங்க படிப்பை? விக்கிரகம் ஆக்கிட்டீங்க. பிள்ளைய பார்த்து படி படி படி, நீங்க படிக்க சொல்ற தப்பு இல்ல. ஒரு நாளைக்கு நூறு தடவை படிக்க சொல்றீங்க, எத்தனை தடவை பைபிள் படிக்க சொன்னீங்க?
வந்தோடனே டியூஷனுக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போ, எல்லாம் சொல்றீங்க, நல்லது. எத்தனை தடவை அவனை பைபிள் படிக்க சொன்னீங்க அந்த பிள்ளைய? எத்தனை தடவை அந்த பிள்ளைய வந்துட்டு ஜெபம் பண்ண சொன்னீங்க? நல்லா கவனிங்க, பிள்ளை இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், நீங்க நினைக்கிற மாதிரி என்ன வேணா ஆகலாம். ஆனா பைபிள் படிச்சா மட்டும்தான் அது பரலோகத்துக்கு பிள்ளையா மாறும், இல்லைன்னா மாறாது. எத்தனை டாக்டர்ஸ், எத்தனை இன்ஜினியர்ஸ், எத்தனை பேர் இன்னைக்கு கெட்டவன அலையறான் தெரியுமா? எத்தனை பேர் குடிகாரன் அலையறான், சிகரெட் பிடிக்கிறவன் அலையறான், எத்தனை பேர் தப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஏன்? அப்ப படிப்பு பணம் கொடுக்கும், படிப்பு ஆஸ்தி கொடுக்கும், படிப்பு புகழ் கொடுக்கும். ஆனா படிப்பு பரலோகத்துல இடம் கொடுக்காது. இயேசுநாதர் மட்டும்தான் பரலோகத்துல இடம் கொடுக்க முடியும். பிள்ளைக்கு படிப்பு ரெண்டாவது, இயேசுநாதர் ஃபர்ஸ்ட், அதான் முக்கியம். எத்தனை பேர் படிச்சவனுக்கு தீவிரவாதியா இருக்கிறான் தெரியுமா? தீவிரவாதியெல்லாம் படிப்பறிவு இல்லாதவன் நினைக்கிறீங்களா? நிமிஷத்துல குண்டு தயாரிக்கிறவன் இருக்கிறான், அதுல நிமிஷத்துல துப்பாக்கி தயாரிக்கிறவன் இருக்கிறான். எத்தனை தீவிரவாதி பிளைட் தயாரிக்கிறவன் இருக்கிறான், எத்தனை தீவிரவாதி பிளைட் ஓட்டினான் டபிள்யூ டி சி அடிக்கிறதுக்கு. அப்ப நாமெல்லாம் படிக்காதவனா? படிப்பு ஒரு மனுஷனை மனுஷனா மாத்தாது. ஆனால் அதே தீவிரவாதி என்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறானோ, தீவிரவாதத்தை விட்டு விட்டு அவன் நல்லதுக்கு வருகிறான். அப்போ அவனை மாத்துகிறது இயேசுநாதருக்காக ஒழிய படிப்பு அல்ல. படிப்பு என்பது உங்களுக்கு அறிவை கொடுக்கும், ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே ஞானத்தை கொடுக்க முடியும். அவர் தான் பரிசுத்தத்தை கொடுக்கும். படிப்பு பரிசுத்தம் கொடுக்காது. இன்னைக்கு நமக்கு ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருக்கான். என்ன உருவாங்க? காட்டு மிராண்டியாய் அலைந்த மனுஷனை படிப்பு இன்னைக்கு பக்குவப்படுத்தி மாத்தி இருக்குது. எவன் சொன்னா காட்டு மிராண்டியா அலைஞ்சான்னு? ஆதாம படைக்கும் போதே கர்த்தர் சகல ஞானத்தோடு தான் படித்தார்னு வேதம் சொல்லுது. ஆதாம படைக்கும் போதே அவ்வளவு காலபரி அவனுக்கு இருந்துச்சு. அத்தனைக்கும் அவன் பேர் வைக்கிறான், அத்தனையும் பார்க்கிறான். எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும் அவன் ஞானம் அதிகம். தேவ சாயலாவும் தேவ ரூபத்தின்படி படைக்க மாட்டான். உலகத்தான் ஒரு கதை விட்டு திரியிறான். காட்டு மிராண்டியா இருந்தான், அப்படியே குரங்கா இருந்தான், கொஞ்சம் கொஞ்சமா நிமிந்து மனுஷனா மாறினா கிடையாது. அவன் படைக்கும் போதே மனுஷனா தான் கர்த்தர் படைச்சார். உங்க பிள்ளைய படைக்கும் போதே கர்த்தர் சகல ஞானத்தோட தான் படைச்சிருக்கிறார். இன்னைக்கு படிச்சவங்களும் முன்னேறான், படிக்காதவனும் முன்னேறான். படிக்க முடிஞ்சவன் படிக்கிறான், படிப்பு இல்லாதவன் வேற துறையில முன்னேறிட்டு வரான். விளையாட்டுல முன்னேறவன் இருக்கான், மியூசிக்ல முன்னேறவன் இருக்கிறான், எதிலே வரான். கர்த்தர் எல்லாருக்கும் ஒரு வழி வச்சிருக்கிறார். அத்தனை பேருக்கு ஆண்டவர் வந்து படிச்சவனுக்கு மட்டும்தான் வழி வைக்கல, படிக்காதவனும் சர்வை பண்றான் இந்த பூமியில. இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஒரே போக்கஸா கொண்டாந்து போய் உங்களை விக்கிரகமா மாத்தி படிச்சாலே ஆச்சு, இல்லைன்னா முடியவே முடியாதுங்கிறீங்க. படிக்க வைங்க, நல்லது. அதை விட முக்கியம் இயேசுநாதருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சுக்கு வரும்போது கூட பிள்ளைய கூட்டு வர மாட்டான். என்னன்னு கேட்டு பாருங்க, நாளைக்கு எக்ஸாம், அதுல ஒரு பெருமை அவங்களுக்கு. நீங்க விட்டுட்டு வந்தா அது படிக்குமா? அது அங்க உட்காந்து கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஆறு நாள் உங்க பிள்ளை கொடுக்குறீங்க, டியூஷன் கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க. ஒரு நாள் தானே சர்ச்சுக்கு கூட்டு வரீங்க. அந்த ஒரு நாளும் பிள்ளை கூட்டு வராட்டி அப்புறம் நீங்க எப்போ வந்து கூட்டு வரீங்க தெரியுமா? பதினஞ்சு வயசுக்கு மேல வந்து சர்ச்சில் ஜெபம் பண்ணுவீங்க. என் பிள்ளை எனக்கு அடங்கவே மாட்டேங்குது, என்ன காரணம்? ஜெபம் பண்ணுங்க, நான் தசமா காணிக்கலாம் கொடுக்குறேன். தசமா காணிக்க கொடுத்த பிள்ளை எங்க கொடுத்தீங்க? பிள்ளை எங்க சர்ச்சுக்கு கூட்டு வந்தீங்க? இன்னைக்கு அதான் நடக்குது. இன்னைக்கு பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு காரணம் யாருன்னா நான் சொல்ல, ஒரு வகையில் பெற்றோர் தான் காரணம். நல்ல ஸ்கூல் கொடுக்குறீங்க, நல்ல ட்ரெஸ் கொடுக்குறீங்க, நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்க, நல்ல டியூஷன் கொடுக்குறீங்க, நல்ல தேவனை கொடுத்தீர்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். முதல்ல உங்க பிள்ளைக்கு ஆண்டவரை கொடுங்க. இன்னைக்கு உங்க எத்தனை பேர் வீடுகளில் குடும்ப ஜெபம் இருக்கு? இன்னைக்கு நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் கிறிஸ்தவ வீட்டுல குடும்ப ஜெபமே கிடையாது. கேட்டு பாருங்க, ஏதாவது ஒரு காரணம். என்ன காரணம்? அவங்க ஒரு நேரத்துக்கு டியூட்டிக்கு போறாங்க, நான் ஒரு நேரத்துக்கு டியூட்டிக்கு போறேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதே வீட்டுல கஷ்டம். எப்படி நாங்க குடும்ப ஜெபம் பண்றது? அந்த அம்மா டியூட்டிக்கு போனா நீங்க சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க பிள்ளைகளோட, அவர் டியூட்டி பண்ணா நீங்க ஜெபம் பண்ணுங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தன் திடீர்னு நைட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வான்னு கூப்பிட்டா குடும்பமே போக முடியுதா இல்லையா? திங்கிறதுக்கு போறோமா இல்லையா? ஆமா தானே. எவனா கல்யாணம்னு கூப்பிட்டா குடும்பமே போய் உட்கார்றோமா இல்லையா? அதுக்கெல்லாம் குடும்பமா போக முடிஞ்ச உங்களால ஏன் தேவ சமூகத்துக்கு போக முடியல? நானே இந்த கேள்வி கேட்கறேன்னு இயேசுநாதர் எந்த கேள்வி கேட்பார் உங்களை? இன்னைக்கு நீங்க ஆண்டவர்ட்ட போய் கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுக்கு முக்கியத்துவம் தருகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். இன்னைக்கு உங்களுக்கு நீங்களே எக்ஸ்கியூஸ், நீங்களே எக்ஸ்கியூஸ். பிள்ளைங்க டியூஷனை விட்டு வரும்போதே தூங்கிக்கிட்டே வராங்க, வரட்டும், சாப்பாடு இது ஃபேமிலி பேர் முடிஞ்ச உடனே சாப்பாடுன்னு வைங்க, கண்டிப்பா சாப்பிட்டு தானே தூங்குது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தான் காரணம். தயவு செய்து சொல்றேன், பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? நம்ம பிள்ளைகள் கடைசி தலைமுறை இருப்பதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரியாது எப்போ வருவார்னு. நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் நம்ம கையில கொடுத்தது நரகத்துல அனுப்புறதுக்கு இல்ல, அவர் கையில திருப்பி கொண்டு போய் ஒப்படைப்பதற்கு. உங்க பிள்ளையை நீங்க இன்ஜினியரா ஒப்படைக்கணும்னு அவர் கேட்கல, டாக்டரா ஒப்படைக்கணும்னு கேட்கல, ஆனா அவருடைய பிள்ளைய ஒப்படைக்கணும் தான் கேட்டார். பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து. படிக்க வைக்கிறது உங்க இஷ்டம், நீங்க என்ன வேணாலும் படிச்சு வச்சுக்கொள்ளுங்க. ஆனா அதை கூட சொல்லுவேன், ஆண்டவர்கிட்ட கேளுங்க அவனுக்கு என்ன எதிர்காலத்துக்குன்னு ஆண்டவர் அதை கொடுப்பார். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆடு மேய்க்கிறவனை ராஜாவாய் மாத்த தேவனால் முடியும். ராஜாவா உட்கார்ந்திருக்கிற நேபுகாத்நேச்சரை புல்லு மேய வைக்கவும் தேவனால் முடியும். அவர் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். எந்த பிள்ளையும் உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். படிப்பு கொஞ்சம் குறைவா இருந்துச்சுன்னா தப்பா எடுத்துக்காதீங்க பிள்ளைய. ஓ நீ பாரு அந்த பிள்ளைய பாரு எப்படி படிக்குது, நீ என்ன ஆவ? ஒன்னும் ஆகாது, அவனை விட இவன் நல்லா வருவான். நல்லா படிச்சவன் ஒரு இடத்துல வேலை செய்வான், படிக்காதவன் நாலு பேரை வேலை வாங்குவான். அதான் நடக்கும். எது நான் படிப்பை குறை சொல்ல, நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறேன். பில்கேட்ஸ்லாம் இருக்கிறாரு, அவர் வந்து பெரிய ப்ரோக்ராமர்லாம் கிடையாது, அவர் நல்ல மார்க்கெட்டிங் பர்சன் தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அத்தனை ப்ரோக்ராமரையும் வச்சு வேலை வாங்குறாரு. நான் படிக்கக்கூடாது, திருப்பி சொல்ல, படிக்கக்கூடாதுன்னு சொல்ல, ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் வச்சிருக்கார் மேலே வரத்துக்கு. அது என்னன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு உங்கள் பிள்ளைகிட்ட கொடுத்தீங்கன்னா அது மேலே வந்துடும். படிப்பு மட்டுமே வழி கிடையாது, படிப்பும் ஒரு வழி. அல்லேலூயா. ஆனால் அத்தனை பேருக்கும் இயேசுநாதர் தான் வழி.
உங்க பிள்ளைக்கு முதல்ல ஆண்டவரை கொடுங்க. வீட்டில் குடும்ப ஜெபத்தை ஆரம்பிங்க. இன்னைக்கு போய் ஆரம்பிங்க. வீட்டில் குடும்ப ஜெபம் இல்லாதவங்கலாம் இன்னைக்கு போய் என்ன செய்யுங்க, வீட்டில் ஒரு அரை மணி நேரம் ஒரு பாட்டு பாடி, ரெண்டு ரெண்டு பாட்டோ அல்லது ஒரு பாட்டோ பாடி, ஒரு சங்கீதம் ஒரு வாஸ்து ஒரு ஜெபம் பண்ண சொல்லுங்க. ரெண்டு பிள்ளைங்க இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிள்ளையில ஜெபம் பண்ண சொல்லுங்க. அதுதான் உங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கும். நான் சொல்றது புரியுதா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. சிறியோரை பிடிக்கிற காலம் வந்துவிட்டது. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை எல்லாம் கனெக்ட் பண்ணி பிடிக்கிறாங்க. மிக மிக ஆபத்தான காலத்துக்குள்ள நம்ம பிள்ளை வந்திருக்குது. டெய்லி பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு இப்படி பிள்ளைங்க போகிறாங்களா அனுப்பி விட்ட உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்பாடா ஸ்கூலுக்கு போச்சு. சில அப்பா அம்மாலாம் அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போன உடனே அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கணுமே. அந்த அம்மா முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஐயோ போயிட்டான்டா அவன் வந்து நாளைக்கு லீவுன்னா அந்த அம்மா ஷாக் ஆகி கேட்குது, ஏன் உனக்கு லீவு, என்ன விஷயம்? இந்த அம்மா ஷாக் ஆகிடுது, ஏன் உனக்கு லீவ் விட்டாங்க அப்படின்னு. உங்கள் பிள்ளையை நீங்கள் ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்பலை, உலகத்துக்குள்ளேயும் அனுப்புறீங்க. ஸ்கூலில் வெறும் பாடம் டீச்சர் சொல்லி கொடுப்பாங்க, ஆனால் கூட இருக்க பிள்ளைங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை கிடையாது. கெட்ட வார்த்தை பேசுகிற பிள்ளை இருக்கும், சினிமா பாட்டு பாடுற பிள்ளை இருக்கும். அது எதுவும் உங்கள் பிள்ளையை தொடக்கூடாதுன்னா முதல்ல கர்த்தருடைய கிருபை, ரெண்டாவது உங்கள் ஜெபம். நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். இந்த கடைசி காலத்தில் விசுவாசி வந்து சோம்பேறி விசுவாசியாக மாறுது. நான் சொன்னது உங்களை எல்லாம் மஸ்கட்டுக்கு வெளியே சோம்பேறி விசுவாசி. பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ யாரும் ஜெபம் பண்ணுறதே இல்லை. உங்களுக்கு வேற இப்போ யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க புதுசாக, அந்த ஊழியத்துக்கு மாதம் இரநூத்தம்பது ரூபா உங்கள் பிள்ளை பேரில் அனுப்பிட்டீங்கன்னா பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்கும். எவன் சொன்னா? யார் சொன்னது? அனுப்பிட்டா பிள்ளை கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும். அவன் பிள்ளை, உங்க பிள்ளை இல்லை. உங்க பிள்ளைக்கு நீங்க தான் ஜெபம் பண்ண முடியும். உங்க பிள்ளைக்கு நீங்க ஜெபம் பண்ற மாதிரி உலகத்துல வேற யாருமே ஜெபம் பண்ண முடியாது. அதுக்கு தானே உங்களை கொடுத்துருக்காரு. இதுல நீங்க அவனுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து லஞ்சம் கொடுத்து பாக்குறீங்களோ? உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. எமில் ஜெபசிங் அண்ணன் ஒரு சாட்சி சொன்னாங்க, எழுதியிருக்காங்க அவங்க. அவ்வளோ அவங்களுடைய பெற்றோர் அவங்க என்னைக்கு முழிச்சு பார்த்தாலும் தூக்கத்துல அவங்க பெற்றோர் ஜெபம் பண்ணுவாங்களா அவங்களுக்கு. அவர் சொல்றாரு, அவங்களுடைய ஜெபம் இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன். அவர் சொல்றாரு, நீங்க ஜெபம் பண்ணுங்க, அதுதான் உங்க பிள்ளையை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஊழியர்களும் ஊழியர்களும் இருக்கட்டும், நீங்க நம்ப வேண்டியது ஆண்டவரை தானே ஊழிய, ஊழியக்காரனையும் ஊழியத்தையும் அல்ல. எந்த ஊழியமும் ஊழியக்காரனும் உங்களை பரலோகத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது கையை பிடிச்சி. சிலர்லாம் சொல்லுவான், ஜீவ புஸ்தகத்துல பாதி என் கையில தான் இருக்கு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நான் வந்து பரலோகத்துக்கு ஒரு பத்து பஞ்சு ட்ரிப்பு போயிருக்கேன், நான் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் பரலோகத்துல இருக்கிற குளத்து பக்கத்துல விட்டுட்டு வந்துடுறேன்லாம் சொல்லுவான். ஒரு பயிலையும் நம்பாதிய. வானத்துக்கு ஏறினவர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறார். அவர் தான் உங்களை கூட்டிட்டு போக வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால நீங்க தான் உங்க பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணணும், வேற யாரும் ஜெபம் பண்ண முடியாது. அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு கடைசி காலத்துல டிபெண்டபிள் ஆயிட்டீங்க, நீங்க ஸ்பிரிச்சுவல் டிபெண்டபிள் ஆயிட்டீங்க. பழைய ஏற்பாடு காலம் மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறிய, எனக்கு அவரை தெரியும், இவனுக்கு இவரை தெரியும், எல்லாருக்கும் அப்படி அப்படி அதுல ஒரு பெருமை வேற இருக்கு. எனக்கு மோகன் சி அண்ணன் நல்லா தெரியும், அதெல்லாம் நல்லதுதான், நான் தெரிஞ்சு வச்சுங்க. ஏசுநாதர் தெரியுமா உங்களுக்கு?
மோகன் சி அண்ணனை தெரிஞ்சுக்கிறது நல்லது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு பரிசுத்தவானை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அவர் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாரு, அதுல எந்த தப்பும் இல்ல. அவர் பரலோகத்துக்கு கூட்டு போக முடியாது பாருங்க. நான் சொல்றது புரியுதா? அவர் பரலோகத்துக்கு போகும்போது வாமா கையை பிடிச்சி கூட்டா போறாரு, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்ன்ட்டு பாதுல வாசல்ல இருக்க தூதனை சொல்லவா போறாரு, தம்பி அவர் உள்ள அனுப்புப்பான்னு. அவர் போற வழியை அவர் பார்ப்பாரு, நான் போற வழியை நான் பார்ப்பேன். நீங்க போற வழியை தான் நீங்க பார்க்கணும். அதுல சிலருக்குலாம் பெருமை, நம்ம வீட்டுக்கு எப்ப வந்தாலும் மோகன் சி அண்ணன் வருவாரு, நம்ம வீட்டுக்கு அவர் வருவார். யார் வந்தா என்ன, ஏசுநாதர் உன் வீட்டுக்குள்ள இருக்கிறாரா? நீ டிவி போட்டோன்னா அவர் போயிட்டாரே. நீ டிவியை போட்டு சினிமா பார்க்க ஆரம்பிச்சோம், சீரியல் பார்க்க ஆரம்பிச்சோன்னா ஏசுநாதர் போயிட்டாரே. அப்புறம் நீங்க பிள்ளைய போய் சொல்றீங்க டிவி பார்க்காத, நீ நிறுத்து, அப்போ உன் பையன் நிறுத்திடுவான். அதான் உண்மை. லேலூயா. கோச்சிக்காதியா, உங்களெல்லாம் மஸ்கட்டுக்கு வெளியா கவனிங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், நான் ஒருவேளை அது உங்களை குத்துச்சுன்னா அது நீங்க தான். சரியா? கவனிச்சுக்கொள்ளுங்க. பிள்ளைகளுக்காக டெய்லி ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, நிம்மதியா இருக்காதீங்க. அவங்க போயிருக்கிறாங்க, அந்த உலகம் என் பிள்ளையை தொடக்கூடாத ஆண்டவரேன்னு நீங்க தான் ஜெபம் பண்ணணும். வீட்டில் இருக்கிற தாயோ தகப்பனோ யார் வீட்டில் இருக்கிறீங்களோ கண்டிப்பா என்ன செய்யுங்க?
இதே போல் ஆலோசனைகளை நீங்கள் பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.